வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து நான் வந்து Pølsehorn செய்ய போகிறேன். Pølsehorn வந்து இது இது ஒரு டெனிஸ் சாப்பாடு, இப்படித்தான் இருக்கும். இது செய்கிறது எப்படி என்று உங்களுக்கு தெரியணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டென்மார்க்கில் ஒரு சாப்பாடு ஒன்று இருக்குது, அது Pølsehorn. அந்த தமிழில் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. பான் இருக்குது, பானுக்குள்ள புல்சர் புல்சர் ரச்சி வருது, அதாவது வூஸ்ட் வூஸ்ட்ன்னு சொல்லுவாங்க ஜெர்மனில். ஆனால் இது வந்து ஸ்கண்டினேவியன் நாட்டில் தான் இருக்குது. ஜெர்மனில எல்லாம் பார்த்தோன்னா ஜெர்மனில் இல்லை. ஸோ கூட ஸ்வீடன் நோர்வேயில் தான் இது செஞ்சு சாப்பிட்றவங்க. இப்போ அந்த சாப்பாடை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு பேர் Pølsehorn. புல்சஹானாண்டே சொல்கிறேன். ஆனால் நாங்கள் ஒரு நான் ஒரு பேர் வைக்கிறேன்டா, அதுக்கு என்ன பேர்? டெனிஸ் டெனிஸ் பானிஸ் அண்டு வைக்கிறேன். தமிழ் என்ன பேர் என்று தெரியல. அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கொமெண்டால் எழுதுங்க என்ன பேர் வைக்கலாம்ன்று. ஸோ இப்போ வந்து அந்த பானுக்கு குழைக்கிறதுக்கு குழைக்க போகிறேன். அதுக்கு வந்து இப்படி ஒரு கப்பில் பால் பால் வந்து நான் வந்து கப்பு கணக்கில் தான் போடுறது. அந்த எடுத்துக்கு அளக்குறையில் இது அளக்குறாக்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டு ரெண்டு கொமா அஞ்சு டேசி லிட்டர் பால். பாலை முதல் ஊற்றுறேன். முதல் வந்து தண்ணி சாமான்கள் தான் நான் மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறேன். பால், அடுத்து வந்து ஒரு முட்டை, அடுத்து வந்து ஐம்பது கிராம் பட்டரை வந்து மிக்ரோனுக்குள்ளே போட்டு கொஞ்சம் உருக்கி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அடுத்தது வந்து இது இதுக்கு என்ன பேர், ஈஸ்ட்ன்னு சொல்கிறது. இதில் இதில் இப்படி பேக்கெட்டு வாங்கிக்கலாம். ஐம்பது ஐம்பது கிராம் வரும். இதில் அரைவாசி இருபத்தஞ்சி கிராமை வந்து இது இதுக்குள்ளே போடுறேன். கொஞ்சம் உடைச்சி போட்டிருக்கணும், உடைக்காமல் போட்டுட்டேன். அடுத்து வந்து உப்பு ஒரு தேக்கரண்டி. அடுத்த சீனியும் போட வேணும். இது வந்து மூன்று கரண்டி, பெரிய கரண்டியில் மூன்று கரண்டி. அதாவது இப்போ எல்லா தண்ணி சாமான்லையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். எல்லாம் இது மிக்ஸ் ஆகும். இப்போ எல்லா தண்ணி சாமானையும் இப்படி மிக்ஸ் பண்ணி எல்லாம் அந்த கரைஞ்சி எல்லாம் ஒரு இது மாதிரி இருக்கணுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும் பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்குது. அடுத்து வந்து மாவையும் வந்து நான் நெருக்கையில் இதுன்ற கணக்குக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து போட்டு அந்த குழைச்சி பார்ப்பேன். இப்போ இப்படி வச்சுக்கொண்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது செய்வேன். அதாவது அந்த அதுண்ட கணக்கு வந்து தெரியும். இப்படி குழைச்சி கொண்டு போய்க்கல.
பேந்து இதை இதை கொஞ்சம் இப்படி செஞ்சுட்டு இதை பேந்து விட்டுட்டு கையால் தான் குழைக்க வேணும். ஸோ இப்படி இங்கே குழைக்கல இப்படி இப்படி வரும். அது கணக்குக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இது கணக்காக நான் போட்டுருக்குறேன். இந்த இப்படி இங்கே இப்படி வேறு இது கூட போட்டிங்கன்னா இப்போ இந்த கஷ்டம். நான் இப்படி தான் செய்கிறேன்னா இப்படி இப்படி கட்டியாக வருது. கூட தண்ணியாக இருந்துச்சுண்டா கொஞ்சம் போட்டு குழைக்கணும். இந்த அப்படியே குழைக்க அப்படியே வேறு குழைஞ்சி எல்லாம் இது செஞ்சு வேறு இப்படி எடுத்து எடுத்து இப்படி இப்படி செய்யுங்க. அப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரைக்கல இப்படி கொஞ்சம் வேணும். இப்போ டக்குன்னு இப்படி வந்துட்டு இப்படி நீங்கள் கொஞ்சம் இது செய்யணும், மடிக்க வேணும், கொஞ்சம் குழைக்க வேணும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாம் குழைச்சி எடுத்துட்டேன். இந்த குழைச்சி இந்த இந்த சட்டிக்குள்ள இருக்கிற மா ஒன்றுமே இந்த எல்லாமே அப்படியே எடுத்துட்டேன். இப்படி எடுத்த அப்புறம் இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் ஒரு அரை மணித்தாலும் ஊற விடணும். எங்கேயாவது ஒரு துணி போட்டு ஊற விடணும். துணி போட்டு ஏதாவது ஒரு கவட்டுக்குள்ள கொண்டு வாங்கிக்கோ. கவட்டுக்குள்ள கொஞ்சம் அரை மணித்தாலும் இருக்கட்டும், சரியா? அடுத்து இந்த புல்சோவானுக்கு வந்து நான் இப்படி சிவப்பு புல்சர் தான் வாங்குறேன். நான் சிவப்பு புல்சர் இது வந்து இந்த இது பெருசாக இல்லை, இது பெருசாக இருக்குது. இதை இப்படி ரெண்டாக வெட்டி இப்படி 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 கட்டு ரெண்டாக வெட்டுறேன் ஒரு புல்சரை. பன்னெண்டு புல்சர் இருக்குது. பன்னெண்டு புல்சர் ஒன் வார மாதிரி செய்ய போகிறேன். அது மாவு எடுத்துட்டு இது பிரிக்கல அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். ஸோ இது இப்போ இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிட்டு இதை வந்து இப்போ இப்போ வந்து இப்படி இருக்குது. இப்போ இதில் ஆறு இருக்கிறபடியா இதை இப்படி ரெண்டாக பிரிக்கிறேன், சரியோ? அப்படி ரெண்டாக பிரிச்சுட்டு இதில் ஆறு செய்ய போகிறேன், இதில் ஆறு செய்ய போகிறேன். ஸோ இதில் அப்படி இப்படி மா போட்டுட்டு இதை இப்போ வட்டை மாதிரி செய்ய போகிறோம். வட்டை மாதிரி இங்கே அடுத்து வச்சு வட்டம் மாதிரி உருட்டி ஸோ இப்படி இப்படி வட்ட இப்படி அளவு வட்டத்துக்கு வந்திருக்கு. இப்படி செஞ்ச பிறகு இப்படி இது பிட்சா வெட்டுற மாதிரி இப்படி ஒன்று இருந்தால் நீங்கள் இதை எடுத்து இல்லாட்டி கத்தியாலையும் செய்யலாம், நீங்கள் இப்படி வெட்டலாம். இப்போ இப்படி வட்டத்தை வந்து நான் வந்து ஆறாக வெட்ட போகிறேன். இப்படி இப்போ அரைவாசி ஆக்குறேன். அரைவாசி ஆக்கிட்டு இங்கால மூன்று இங்கால மூன்று செய்ய போகிறேன். அப்போ தான் கரெக்டாக வரும் புல்சருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்படி இப்படி செய்யணும். இப்போ நீங்கள் இதை வந்து இப்போ நான் ஆறாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எட்டாக செய்யணுமென்றாலும் ஒரு பாதியில் நாலு, மற்ற பாதியில் நாலு அப்படி செய்யலாம். இப்போ நான் எனக்கு இருக்கிற புல்சருக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு இனி இப்படி செஞ்ச பிறகு இனி நீங்கள் தேவை தேவைப்படுற சாமான் வந்து கெச்சப்பு, அடுத்த இந்த புல்சர் கெச்சப்பு கெச்சப் கெச்சப் உள்ளுக்கு போடுறது. இதை வந்து இப்படி இப்படி நான் போட்டுட்டு வந்து காட்டுறேன். இப்படி கொஞ்சம் இப்படி இழுத்து இப்படி நீளமாக செய்யணும். இப்படி நீளமாக செஞ்சு புல்சரை வச்சு சுற்றுறேன். இப்படி சுற்றி இப்படி சுற்றி ஒன்றை காட்டுறேன் அப்படி இருக்காங்க. இப்படி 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 சுற்றினா இப்படி வரும் பாருங்க, இப்படி வரும். காட்டுறேன் அப்படி எப்படி நான் கெச்சப் போட்டுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு இப்படி சுழட்டும். இப்படி கெச்சப் வச்சுட்டு இப்படி சுற்றி கொண்டு பாருங்க, ஒன்று சுற்றி வச்சிருக்கிறேன். அடுத்து இப்படி சுற்றி செய்கிறேன்ண்டு கெச்சப் எப்படி போட்டிருக்கேன்ண்டு இப்படி இப்படி செஞ்சு வைங்கோ. ஸோ எல்லாத்தையும் சுற்ற போகிறேன்.
இப்போ எல்லாத்தையும் வந்து நான் சுற்றி இப்போ அவுன் தோட்டில் வச்சிருக்குது. இப்படி இப்படி உருட்டைகளை இது வந்து ஒரு ஃபிம் அஞ்சு மில்லி மீட்டர் அஞ்சு மில்லி மீட்டர் மொத்தத்தில் இருந்தால் ஓகே. என்னென்னா கூட மொத்தமாக இருந்தால் இது இப்போ இந்த அவனுக்குள்ள வைக்க கொஞ்சம் பொங்கும். இப்போ இந்த கூட பெரிய பெரிய பானை வந்துடும். இப்போ வந்து இன்னொரு முட்டை ஒன்று அடிக்கிறேன். ஏனெண்டா இது வந்து முட்டையை இது செஞ்சுட்டு மேலால் பென்சில் பண்ண போகிறேன். பென்சில் பண்ணி அவனுங்களால் வரைக்குள்ள கொஞ்சம் அந்த வடிவாக இருக்கும், அந்த ஒரு நல்லா லுக் கொண்டு தரும். இப்படி ஒரு பென்சிலால் இப்படி மேலே போடுறேன். மேலே பூசினா ஃபுல்லாக அதை வந்து எள்ளு எள்ளு மேலே பூ போ போடலாம். உங்களுக்கு விரும்பினா போடுங்க, இல்லாட்டி அப்படியோ தேவையில்லை. எள்ளு போட்டாலும் வடிவாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். செஞ்ச அப்புறம் இப்படி இருக்குது. சரியோ? அடுத்து வந்து இதை வந்து அவனை வந்து இருநூறுல விடணும். ம் இங்கே பாருங்க, அவனை வந்து இருநூறுல விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பாருங்க என்ன. அவனால் எடுத்துட்டேன். பதினஞ்சு நிமிஷம் காணும். இப்படி தான் இருக்கும். ஸோ அவனால் எடுத்தோன்னே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்காண்டு. பத்து நிமிஷம் நான் ஆற விட்டேன். நான் இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்குது. அமர்த்தி சாஃப்டாக இருக்குது. அடுத்து இதை வெட்டி காட்டுன்னு அப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இப்படி இருக்குது. உள்ளுக்குள்ளே புளிசார் இருக்குது. அடுத்த கெச்சப்பும் இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருந்தா.